श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। सद्गुरु भरद्वाज महाराज की जय। குருதேவ தத்த. சத்குரு சாய்நாதரின் அனுகிரகத்துடன், பரத்வாஜா மாஸ்டர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நாம சத்சங்கம் தொடங்குறோம். சாயியின் திருவிளையாடல்கள் இந்த கிரந்தத்தை சத்சங்கம் செய்கிறோம். இத்தனை நாள் பாபா சகல தேவதா ஸ்வரூபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி சகல தேவதா ஸ்வரூபமா, சகல தேவதா வடிவமா அவர் எப்படி தோன்றினார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப சகல சாது ஸ்வரூபம், அவர் சகல சாது ஸ்வரூபம் எப்படியானார்? பாபாவை சகல சாது ஸ்வரூபம் அப்படின்னு யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, இது தெரிஞ்சுக்க போறோம். இப்ப கடவுளுக்கு ஏதாவது ரூபம் குணம் ஏதாவது இருக்கான்னா எதுவும் கிடையாது. எந்த ரூபமும் எந்த குணமும் இல்லாதவர் தான் கடவுள். எந்த குலம் கிடையாது, எந்த மதம் கிடையாது. ரூபமே இல்லைன்னா குலம் மதம் எப்படி இருக்கும்? கடவுளுக்கு எந்த ரூபம் எந்த குணம் கிடையாது. ஆனாலும் இந்த திரிகுணங்கள் இருக்கிற கடவுள் மகான்களுக்கு, மகர்ஷிகளுக்கு தியானத்துல தரிசனம் கொடுப்பாரு. தியானத்துல மகர்ஷிகளுக்கு தியானத்துல தரிசனம் கொடுப்பாரு. அவங்க தரிசனம் செய்த பிறகு இப்ப நாம இருக்கோம், நமக்கு நாம நம்ம லௌகீக வாழ்க்கையில நாம இருப்போம், நம்ம தர்மங்களை நாம் கடைபிடிக்கிறோம். நாம தியானம் பண்றோம்னா கிடையாது, நம்ம தர்மம் தான் நமக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப மகான்கள் தியானத்துல அவர் பார்த்து கடவுள் தெரிஞ்சுக்கிறாங்க, கடவுள் அருகில போறதுக்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. நமக்கு எப்படி? அதனால அந்த மகர்ஷிகள் நமக்காக வடிவம் கொடுத்ததுதான் இந்த ரூபங்கள். சரஸ்வதி ஆகட்டும், படிப்புக்கு சரஸ்வதி, ஐஸ்வர்யத்துக்கு லக்ஷ்மி, நம்ம ஆரோக்கியத்துக்கு தன்வந்தரி, மோட்சத்துக்கு ஒரு கடவுள் அப்படின்னு நமக்கு ரூபங்கள் கொடுத்தது இந்த மகான்கள் தியானத்துல பார்த்து நமக்காக கொடுத்தது. ஏன்னா ஒரு வடிவம் இருந்தாதான் நமக்கு கான்சென்ட்ரேஷன் கிடைக்கும். இப்ப நமக்கு இப்ப லௌகீக வாழ்க்கையில இருக்கும்போது நமக்கு மனம் நிக்குமானா நிக்காது. நம்ம கொஞ்ச நேரம் சுவாமி கிட்ட போய் வணங்கணும்னா கூட ஏதோ ஒரு யோசனை வரும். அப்படி இருக்கும்போது எப்படி தியானிக்க முடியும் நம்மளால? அதனால நமக்கு ரூபம் இருந்தா இந்த ரூபத்துல பார்த்தா நமக்கு ஒரு மனம் நிற்கும் அப்படின்னு அதுக்காக தான் நமக்கு இந்த ரூபங்கள் வந்தது. நம்ம போல இந்த சாமானியமானவர்களுக்கு நாமளும் உத்தரிக்கப்படணும், தரிக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் மகான்கள் நமக்கு வடிவங்கள் கொடுத்தாங்க. இப்ப கிருஷ்ணர் இருக்காரு, ராமர் இருக்காரு. இப்ப ராமர் என்ன எதுக்காக வந்தாரு? ஒவ்வொரு அவதாரம் வந்தது நமக்கு. இப்ப ராமரோட அவதாரம் எதற்காகன்னா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக, அதுக்காக ராமர் வந்தாரு. கிருஷ்ணர் எதுக்காக? அன்பு தன்மையை நமக்கு கொடுக்கறதுக்காக. சரி சரி, அப்ப சாயி எதற்காகனா இந்த அனைத்துமே நமக்கு கொடுக்கறதுக்காக. தர்மத்தை சொன்னாரு, அதுக்கப்புறம் அன்பு, எல்லாரோடையும் எப்படி அன்போட இருக்கணும் அப்படின்னையும் சொல்லி கொடுத்தாரு. அதற்காக சாயி வந்தது. அவங்க செய்த எல்லா செயல்களும் சாயி செஞ்சு காட்டினாரு. இப்ப இந்த துவாபர யுகம், சத்திய யுகம், இதெல்லாம் கிருத்த யுகம், இதை பார்த்தோம்னா இப்ப அரக்கன்களுக்கு ஒரு ரூபம் இருக்கும். இது இப்ப ஒரு அரக்கன் அப்படின்னா அவங்க பார்த்த உடனே நம்மளால அடையாளம் காண முடியும், இவங்க அரக்கங்க அப்படின்னு. ஆனா இந்த கலியுகத்துல அந்த யாரு நம்ம சொல்ல முடியும், இவர் தான் ஒரு அரக்கரன்னு சொல்ல முடியாது. அப்ப அரக்கர் எங்க இருக்காருன்னா கலியுகத்துல மனிதனோட மனசுல, இதயத்துல இருக்காங்களா. நம்ம மனிதனோட இதயம் சுத்தமா இருந்தா நம்ம கடவுளை காண முடியும். அதற்காக தான் சாயி எதற்காக வந்தாங்கன்னா அந்த மனிதனோட இதயத்தை மாத்தணும் முதல்ல. நாம மாறினாதான் சுத்தி இருக்கிறவங்க மாத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. முதல்ல நாம மாறணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை சொல்றது. இது மாதிரி அவங்களோட மனிதர்களோட இதயத்தை தூய்மை பண்றதுக்காக தான் சாயி அவதாரம் எடுத்தது. சாயி அருகில் வந்த ஒவ்வொருத்தருக்கும் இவர் தத்தாவதாரம், சகல சாது ஸ்வரூபம் அப்படின்னு நிதர்சனங்களை கொடுத்தாரு. அது மாதிரி இப்ப நம்ம ஒரு கடவுள்கிட்டயோ ஒரு குரு கிட்டயோ போனா கோரிக்கைகளோட போவோம். நமக்கு இது தேவை, இது நிறைவேறணும், இல்லைன்னா நமக்கு ஹெல்த் சரியில்லைன்னா எனக்கு ஆரோக்கியம் வரணும் இப்படின்னு நாம போகணும். எந்த கோரிக்கையும் இல்லாம குரு கிட்ட போனா அவரை சத்குருவா மாத்துவாராம். அவர் அளவுக்கு கூட்டிட்டு வருவாராம். இப்ப மாஸ்டர் அவர்களும் தேடலோடு தான் போனாரு. அவருக்கு எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை, லௌகிகமான எந்த கோரிக்கையும் கிடையாது. மாஸ்டர் அவர்கள் ஷிர்டிக்கு போகும்போது எந்த கோரிக்கையும் இல்லை, தேடலோட போனாரு. அதனால அங்க 5 hours அந்த அனுபூதி பெற்றதுக்கு அப்புறம் சத்குருவா, இப்ப பாபாவே மகர்ஷி மாஸ்டர் அவர்களை சத்குருவா மாத்தினாரு. அது மாதிரி சில சத்குரு பத்தி தெரிஞ்சுக்கலாம். நரசிங் மகாராஜ். நரசிங் மகாராஜ் இவர்கிட்ட வந்து சாகோரி என்ற ஊர்ல வந்து ஹம்சராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து ஒரு ஆஸ்மா இருந்தது. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அவருக்கு சந்ததி கூட கிடையாது. இந்த ரெண்டும், இந்த ஆஸ்மாவும் குறையணும், சந்ததி வேணும் அப்படின்னு இந்த நாசிக்ல இருக்கின்ற திகம்பரியான நரசிங் மகாராஜ் அப்படின்னு அவர்கிட்ட போவாரு. யாரு? ஹம்சராஜ். அவர்கிட்ட போன உடனே சொல்லுவாரு, இது மாதிரி எனக்கு இப்படி இருக்குன்னு சொன்ன உடனே அந்த நர்சிங் மகாராஜ் சொல்லுவாரா, உன்னை வந்து ஒரு பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் உனக்கு இன்னும் சந்ததி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ பாபா கிட்ட போ, பாபா அருகில் போனா உன்னை கன்னத்துல 2 அடி அடிப்பாரு, அதுக்கப்புறம் உனக்கு சந்ததி கிடைக்கும் அப்படின்னு அந்த நர்சிங் மகாராஜ் வந்து ஹம்சராஜ் கிட்ட சொல்லுவார். அவர் வந்து 19 லெவல்ல பாபா கிட்ட போவாரு. பாபா கிட்ட போன உடனே இவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. எனக்கு இப்ப நர்சிங் மகாராஜ் கிட்ட சொன்னாரு எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. ஆனா இவர்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு. பாபா கிட்ட போய் உட்கார்வாரு. போன உடனே பாபா என்ன செய்வாரு, 2 அறை கன்னத்துல 2 அறை அடிப்பாரா. அடிச்சுட்டு இந்த துஷ்ட கிரகம் போ, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லுவாரு. இது நடந்த சில நாட்களுக்கு அப்புறமா அவருக்கு சந்ததி கிடைக்கும். அந்த 2 பேரோட ஆந்தரியம் ஒன்றே அப்படின்னு எழுதிருக்காங்க. இதுல நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்ப முதல்ல அந்த ஹம்சராஜ் யார்கிட்ட போனாரு? நாசிக்ல இருக்கின்ற நரசிங் மகாராஜ் கிட்ட போனாரு. அவரு இப்ப அவரே ஒரு சித்த புருஷர் தான், அதனாலதான் கண்டுபிடிச்சாரு. இப்ப இவருக்கு ஒரு பேய் வந்து பிடிச்சிருக்க அந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரியும்? அவர் ஒரு சித்த புருஷர், அதனாலதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப அவரே செஞ்சிருக்கலாமே, அந்த 2 அடி அடிச்சா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது அவரே அடிச்சிருக்கலாமே, ஏன் அடிக்கல, ஏன் பாபா கிட்ட போக சொன்னாரு அப்படின்னா, சில செயல்கள் செய்யறதுக்கு அதுக்கு ஏற்ற அந்த அந்த டேலண்ட்ட நினைக்கலாம். அந்த டேலண்ட் அவர்கிட்ட இருக்கலாம். அவர்கிட்ட போனாதான் இவருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இருக்கலாம். அதனால பாபா கிட்ட போ சொன்னாரு. இப்ப நாசிக்ல சொன்னது இங்க இருக்கிற பாபாக்கு, இப்ப இவர் வந்து போய் சொன்னாரா, இது மாதிரி நான் அங்க போனேன், அவர் வந்து 2 அடி எடுக்க சொன்னார், உங்ககிட்ட போக சொன்னார், எதுவுமே சொல்லலையே. அங்க நாசிக்ல சொன்னது இங்க இருக்கிற பாபாக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா பாபா எங்க இருக்காரு? எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு, எல்லா ரூபத்திலையும் நிறைஞ்சிருக்காரு. இப்ப கிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தரிசனம் சில பேருக்கு கொடுத்தாரு. ஆனா பாபா எல்லாருக்கும் கொடுத்தாரு. பூனையா, நாயா, ஒரு பசுவா, எல்லா ரூபத்திலையும். அப்ப எங்க பார்த்தாலும் அவர் இருக்கின்றார், இருக்கிற இந்த எண்ணம் தானே நமக்கு வரும். அந்த எண்ணத்தை வளர வைக்கினாரு, வளர வச்சாரு. இப்ப இதுக்கு ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்லிக்கணும்னா, பூட்டி பாபாவோட சமாதி மந்திரம் கட்டினவர் பூட்டி. அவர் வந்து நாகப்பூர்ல இருந்தாரு. நாகப்பூர்ல கூட தாஜுதீன் பாபா அப்படின்னு ஒரு சித்த புருஷர் இருந்தாரு. அவரு நிறைய பேரை சித்த புருஷரா மாத்திருக்காரு. ஏன்னா அவ்வளவு பவர் இருக்கு. பூட்டி வந்து தாஜுதீன் பாபா கிட்ட போவாரு. போய் வணங்கின உடனே தாஜுதீன் பாபா சொல்லுவாரு, நீ ஏன் இங்க வந்த, உன்னோட குரு ஷிரடியில இருக்காரு, நீ அங்க போ, உடனே போ நீ எங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதேதான் இப்ப எப்படி நரசிம்ம மகாராஜ் சொன்னாரோ அதே மாதிரி நீ அங்க போ, உன்னோட குரு அங்க இருக்காரு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இப்ப நமக்கு எப்படி காலேஜ், நிறைய காலேஜ் இருக்கும், அங்க ஒவ்வொரு ஒரு ஃபேமஸான காலேஜ் போனா அங்க படிச்சாலே வேலை கேரண்டி, ஜாப் கேரண்டி, ஏன்னா பிராண்டு. அது மாதிரி நமக்கு பிராண்ட் யாருன்னா சாயி, அந்த பிராண்ட் இருந்தாலே போதும், நீ அங்க போ அப்படின்னு. அது மாதிரி மயிலாப்பூர்ல பாபா கோவில் கட்டினாங்கல்ல, PV Narasimha Rao, அவர் வந்து அவருக்கு வந்து மனம் அமைதியா இல்லையா, குரு தேடிட்டே இருந்தாரு. நமக்கு ஒரு கரெக்டான குரு நமக்கு வேணும், நமக்கு வேணும் அப்படின்னு. அப்படி தேடிட்டு திருவண்ணாமலையில ரமண மகர்ஷி ஆசிரமத்துக்கு போனாராம். அப்ப அங்க வந்து காவிய கண்ட கணபதி அப்படின்னு ஒரு சித்தர் இருந்தார். அவர் வந்து கணபதி வடிவமா சொல்லுவாங்க. அந்த காவிய கண்ட கணபதி வந்து கணபதி பிள்ளையாரோட வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த PV Narasimha Rao வந்து அங்க ரமண மகர்ஷி கிட்ட அந்த ஆசிரமத்துக்கு போய் அவங்கள வந்து குருவையா, நீங்க எனக்கு மன அமைதி இல்லை, எனக்கு நீங்க குருவா இருக்கணும் அப்படின்னு இவர் கேட்பாரு இந்த PV Narasimha Rao. அப்ப அந்த காவியக்கண்ட கணபதி சொல்லுவாரா, உன்னோட குரு அங்க இருக்கார் ஷிரடியில, நீ அங்க போ அப்படின்னு. அப்ப அந்த டைம்ல பாபா இல்ல, மகா சமாதி அடைஞ்சிட்டாரு. இவர் போனதுக்கு அப்புறம் ஷிரடியில தான் மன அமைதியா கிடைச்சுதான்.
யாரு? காவிய PV நரசிம்மராவுக்கு ஷிரடியில கிடைச்சி சாய்நாதர் குருவா நினைச்சாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர். அது மாதிரி இந்த ஹம்சராஜுக்கு வந்து ஷிரடி போகணும், சாய்பாபா அருளால இவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு இருந்தது. அதனால அந்த நர்சிங் மகாராஜுக்கு எந்த எண்ணமோ அதேதான் பாபாவுக்கும். யார் யார் மனசுல எது நினைச்சாலும் அது பாபாவுக்கு தெரியும். அவரும் சாது புருஷர் அப்படின்னு இந்த இதுல நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தஹனு அப்படின்னு ஒரு ஊர்ல வந்து ஹரிபாபு கார்னிக் அப்படின்னு ஒருத்தர். அவர் 1917 குரு பூர்ணிமா அன்னைக்கு, குரு பௌர்ணமிக்கு வந்து எல்லாரும் பாபா கிட்ட ஆசீர்வாதத்துக்கு போவாங்கல்ல, அது மாதிரி இவரும் போவாரு. போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு கிளம்பணும். கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த மசூதியில ஸ்டெப்ஸ் இறங்குறாரு. இறங்கும் போது அவருக்கு என்ன தோணும்னா, பாபாக்கு தட்சிணை கொடுத்தா நல்லா இருக்குமே, நம்ம கொடுக்காம ஒரு ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்குமே, கொடுக்காம வந்துட்டோமே, சரி குடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாரு. நினைக்கும் போது அங்க சியாமா இருப்பாரு. சியாமா என்ன சொல்லுவாங்க, ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போக கூடாது, வா நம்ம போயிடலாம், மறுபடியும் தரிசனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. சரி ஆனா இவரும் கிளம்பிடுவாரு. இந்த ஷிரடியில இருந்து இந்த ஹரிபாபு கார்னிக் என்ன செய்வாருன்னா, நெக்ஸ்ட் நாசிக் போவாரு. நாசிக் யாருக்கிட்ட போவாரு? அந்த நரசிங் மகாராஜ் அவர்கிட்ட போவாரு. அந்த கோவிலுக்குள்ள என்ட்ரு ஆகும் போதே அங்க வாசப்படி அங்க வந்து இந்த நரசிங் மகாராஜ் நின்றுட்டு இருப்பாராம். நின்றுட்டு இருந்து கேட்பாராம், நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு ரூபாய் கொடு அப்படின்னு கேட்பாரு. கேட்ட உடனே இவருக்கு அந்த அந்த டைம்ல அந்த வரும் பாருங்க, நமக்கு இருக்குமான்னு கூட நாம யோசிக்கணும். அந்த டைம்ல இவர் என்ன யோசிக்கிறாரு, நாம சாயிக்கு கொடுக்கணும்னு நினைச்சோம், அந்த ஒரு ரூபாய் இந்த ரூபாய் இவர் வாங்குறாரு அப்படின்னு ஒரு ரூபாய் கொடுப்பாரா. இப்ப இது ரெண்டும் பாருங்க, அவர் சந்தோஷமா கொடுத்தாரு. சாயிக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. இவர் கேட்ட உடனே நீ எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சே இல்ல குடுன்னு கேட்ட உடனே இவரோட எண்ணம் எப்படி அங்க வேலை செஞ்சது பாருங்க. சாயி தான் இந்த ரூபத்துல கேக்குறாரு அப்படின்னு சந்தோஷமா, ஏதோ வேண்டுதலா கொடுக்கல, சந்தோஷமா ஒரு ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னு. முதல்ல இங்க நர்சிங் மகாராஜ் இந்த ரெண்டும் கம்பேர் பண்ணா, முதல்ல நர்சிங் மகாராஜ் என்ன நினைச்சாரோ அதை சாயி செஞ்சாரு அந்த பேயை ஓட்டுறதுக்கு. இங்க சாயிக்கு தட்சணை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அங்க நர்சிங் மகாராஜ் வாங்கினார். அப்ப ரெண்டு பேரும் வேற வேறையா? ரெண்டு பேருக்குமே எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. மகான்கள் அனைவரும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க.
ஏன்னா நிறைய மகான்கள் இருக்காங்க. உண்மையான மகானா இருந்தா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இவங்களுக்கும் தெரியும், இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் தெரியும். ரெண்டு பேருக்குமே டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு இந்த ரெண்டு இதுல நமக்கு தெரியுது. சாயியும் நர்சிங்கும் வேற கிடையாது, ஒன்றே அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் மௌல்வி சாஹிப் அப்படின்னு ஒரு மகான், அவர்கிட்ட யார் வந்தாங்க அப்படின்னு, மௌல்வி சாஹிப் அவர்கிட்ட வந்து ஒரு பணக்காரனா இருக்கிற ஷாவூர்ஜி அப்படின்னு ஒருத்தர், இவருக்கும் சந்ததி கிடையாது. நிறைய யாத்திரைகள் பண்ணாரு, தானங்கள் பண்ணாரு, இந்த ஹோமங்கள் சாந்தி சொல்லுவாங்கல்ல, இப்பவும் இருக்கு. யாவது எனக்கு இது கஷ்டம்னா இந்த வேலை பண்ணுங்க, இந்த யத்னம் பண்ணுங்க, இந்த ஹோமம் பண்ணுங்க, அது மாதிரி தானே சொல்லுவாங்க. இது மாதிரி இவர் யாத்திரை, தானம், இந்த சாந்தி எல்லாமே செய்தார். எதுவுமே இவருக்கு சந்ததி கிடைக்கல. தாசகனும் சாய்பாபா பற்றி எல்லாருக்கும் ஹரிகதை மூலமா சொல்லது தாசகனு தான். ஒரு முறை தாசகனு வந்து, சரி நீ பாபா கிட்ட வா போலாம், அங்க போனா உனக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு. சரி சொன்னாரு, எத்தனோ பண்ணிட்டோம், எல்லாரும் அப்படித்தானே, எத்தனையோ கல் போட்டோம், ஒரு கல் போட்டோம் என்ன இப்படிதான் யோசிப்பாங்க. சரி போலாம் பாபா கிட்ட அப்படின்னு இந்த ஷாவுத்தியும் கிளம்புவாரு, தாசகனு ரெண்டு பேரும் பாபா கிட்ட போவாங்க. பாபா கிட்ட போனதுக்கு அப்புறம் பாபா கிட்ட எல்லாமே சொல்லுவாங்க, இது மாதிரி எனக்கு சந்ததி கிடையாது, இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் சந்ததி கிடையாது. இவர் எல்லாமே கேட்டுட்டு சரி எனக்கு 5 ரூபா கொடு தட்சிணியா அப்படின்னு கேட்பாரு. கேட்டுட்டு இவர் சரி 5 ரூபாய் தட்சிணை கொடுக்கலாம் அப்படி எடுத்த உடனே, இல்ல இல்ல வேணாம் வேணாம், எனக்கு இதுக்கு முன்னாடியே 3 ரூபாய் 14 அணா கிடைச்சிருச்சு, இனி 1 ரூபாய் 2 அணா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுவாரு. இவருக்கு புரியாது. இப்பதான் பாபா பற்றி தாசகனுக்கிட்ட கேட்டாரு, ஒரு மகான் அப்படின்னு கேட்டாரு. இப்பதான் முதல் தரிசனம் பண்றது இப்பதான், அது எப்படி நான் கொடுத்தேன் அப்படின்னு இவர் யோசிப்பாரு. சரி கேட்டாரு, அது மாதிரி எவ்வளவு கொடுத்தாரு, 1 ரூபா 2 அணா கொடுத்துடுவாரு. அதுக்கப்புறம் இவர் யோசிச்சு தாசகனு கிட்ட கேட்பாரு. ஏன்னா தாசகனு கொஞ்சம் பழக்கம் அதிகம் இல்ல பாபா கிட்ட, அதனால இது மாதிரி நான் இப்பதான் முதல் டைம் வந்து பாக்குறேன் பாபாவை, இது மாதிரி சொன்னாரு, நான் இது வரைக்கும் கொடுக்கலையே அப்படின்னு. சரி இவர் நீ யாரையாவது மகான தரிசனம் பண்ணிருப்பியா அது மாதிரி கேட்கும்போது, நான் ஒரு முறை வந்து இந்த மௌல்வி சாஹிப் அப்படின்னு ஒருத்தர் போய் ஒரு மகானை போய் தரிசனம் பண்ண, அப்ப வந்து அவர் வந்து எல்லாமே எழுதி வச்சிருப்பாரு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு. அதுல பார்த்தா கரெக்டா இந்த 3 ரூபாய் 14 அணா செலவாயிருக்கும்.
அது சொல்லுவாரு, அந்த சீட்டி பார்த்தா அதுல இருக்கு அப்படின்னா அந்த மகானுக்கு செலவழித்தது பாபாவே வந்து சேர்ந்தது. நமக்கு இந்த தீர்த்த யாத்திரைகள் ஒரு கோவிலுக்கு போறது கூட நம்ம கர்ம வினா குறையறதுக்காக தான். கோவிலுக்கு போகணும், போனா நல்லது, போனா எதுக்காகனா நம்ம கர்ம வினை குறையும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவரு இங்க பார்த்தா முதல்ல நர்சிங் மகாராஜ், அவர் வந்து நர்சிங் மகாராஜ்னா ஒரு ஹிந்து மகான் அப்படின்னு நினைக்கலாம், ஹிந்து மகான். இங்க மௌல்வி சாஹிப் அப்படின்னா முஸ்லிம் மகான். இது பார்த்தா நமக்கு தெரியுதா? அவர்கிட்ட போய் எது சொன்னாலும் பாபாக்கு தெரிஞ்சிருக்கு, அதை ஏற்றுக்கிட்டாரு. இங்க மௌல்வி சாஹிப்புக்கு செலவழிச்சதும் பாபா எனக்கே வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லும்போது இங்க அவருக்கு மதம் குலம் ஏதாவது இருக்கா? எந்த மதமும் அதுதான். கடவுள் என்றவருக்கு எந்த மதமும் எந்த குணமும் எந்த ஆகாரமும் கிடையாது. இது இந்த ரெண்டு மதம் நமக்கே தெரியும். அவருக்கு மௌல்வி சாஹிப்புக்கு சேவை செஞ்சது இவருக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷாஹுஜிக்கு வந்து 12 பேர் குழந்தைங்க பிறந்தாங்களா. அதுக்கப்புறம் அக்கல் கோட்டை சுவாமி. அக்கல் கோட்டை சுவாமி வந்து தத்தாவதாரம் பரம்பரையில வந்தவர். அக்கல் கோட்டை சுவாமி, சுவாமி சமத் தான் சொல்லுவாங்க. இவர் இந்த தத்தாத்திரேய சுவாமி பரம்பரையில வர அவதாரங்கள் தான். இவர் வந்து 1856ல இருந்து 78 வரைக்கும் இருந்தாரு. இவர் தோன்றும் போதே வயசானவர் தான் தோன்றினாரு அக்கல்கோட்டையில. இவர் பேரு யாருக்கும் தெரியாது, எல்லாரும் அதனால அக்கல்கோட்டையில இருந்தாரு, அதனால அக்கல்கோட்டை சுவாமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் வந்து நிர்யாணம் ஆகிறதுக்கு அந்த டைம்ல ஒரு பக்தர் வந்து ரொம்ப அழுதுட்டே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாரு. ஏன்னா இவர் வந்து நிர்யாணம் அத சமாதி ஆயிட்டா எப்படி அவரோட நிலைமை அப்படின்னு அழுதுட்டே இருப்பாங்களா. அவர் பேர் வந்து கேசவ நாயக். நம்ம இந்த அக்கல்கோட்டை சுவாமி சொல்லுவாரு, நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லி அந்த அக்கல்கோட்டை சுவாமி வந்து அவரோட பாதுகள் கொடுத்து, என்னோட அவதாரம் உனக்கு ஷிரடியில கிடைக்கும், நீ அங்க போ அப்படின்னு சொல்லுவாரு. நீ அங்க போய் சேவை செய்துக்கோ, இப்ப எனக்கு கிட்ட எப்படி இருந்தியோ அங்க போய் நான் எங்கேயும் போல, இன்னொரு ரூபமா ஷிரடியில சாயி ரூபத்துல இருக்கின்ற அப்படின்னு கேசவ நாயக் கிட்ட சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, இவர் என்ன செய்வாருன்னா அந்த கேசவ நாயக் அவரோட பையன் கூட்டிட்டு ஷிரடிக்கு கிளம்புவாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாது, அக்கல்கோட்டை சுவாமி அப்புறம் தான் தெரியும். கிளம்பும் போது அதான் நம்ம நிறைய முறை சொல்லிக்கிட்டோம். இந்த ட்ரெயின்ல ஏறின உடனே என்ன சொல்லுவாங்க, சாய் என்ன பைத்தியக்காரரு, அவர்கிட்ட நீ போறியா, அக்கல் கோட்டை சுவாமி கிட்ட இருந்து நீ இங்க போறியா அப்படின்னு எல்லாருமே நெகட்டிவா தான் என்ன சொல்லுவாங்க. ஆனா என்ன செய்தாரு, என்னோட சுவாமி எனக்கு சொன்னாரு, நான் போவேன், அவள்தான். என்ன சாயி போய் தரிசனம் பண்ண சொன்னாரு, நான் போவேன் அப்படின்னு கிளம்புவாரு. போயிட்டே இருக்கும்போது நெகட்டிவா சொன்னவங்க கூட பின்னாடி வருவாங்களா, இவர் கூட என்னதான் நடக்கும் பார்க்கலாம் அப்படிதானே. அவங்களும் செய்ய மாட்டாங்க, யாராவது முன்னாடி போனா போய் பார்ப்பாங்க, இவங்களும் வருவாங்க, எல்லாரும் மசூதிக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் பாபா சொல்லுவாரு, நாயக் நீயும் பையனும் உள்ள வரலாம், மீதி யாரும் வரக்கூடாது, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற வேப்ப மரத்துல பாபா வேப்ப மரத்துல அந்த வேப்ப மரத்துல அந்த இலை எடுத்து சாப்பிடுறதுக்கு கொடுப்பாங்களாம். யாருக்கு? இந்த கேசவுக்கும் அவங்க பையனுக்கும் கொடுப்பாங்க, மீதி அவங்களுக்கும் கொடுத்தா இவங்க ரெண்டு பேருக்கும் அது இனிப்பா இருக்குமா? வேப்ப மர இலை எப்படி இருக்கும்? கசப்பா இருக்கும். இவங்களுக்கு இனிப்பா இருக்குமா? மீதி வந்தாங்களே அவங்களுக்கெல்லாம் கசப்பா இருக்குமா? இப்ப இங்க மாஸ்டர் அவர்கள் எழுதிருக்காங்க, சத்குரு பக்தர்களுக்கு சம்சாரம் இனிப்பாக இருக்கும். இந்த அகங்காரம், இது இந்த எனக்கு படிப்பு இருக்கு, எனக்கு பணம் இருக்கு அப்படின்னு அகங்காரம் இருக்கின்றவர்களுக்கு கசப்பாக இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்காரு. இங்க பாருங்க, அக்கல்கோட்டை சுவாமி சொன்னாரு. அந்த சுவாமி சொன்ன அவங்க பக்தர்களையும் சாய் என்ன செய்தாரு, அவங்க ஏற்றுக்கொண்டார், வாங்க அப்படின்னு. ஏன்னா அங்க சொன்னது இவருக்கு என்ன ஒரே அவதாரம் தான் தெரிஞ்சிருக்கு. இங்க இங்க நம்ம என்ன பார்க்கணும்னா, சத்குரு பக்தர்களுக்கு சம்சாரம் இனிப்பா இருக்கணுமான்னா நாம என்ன நினைப்போம், அப்ப நமக்கு கஷ்டங்களே வராதா, சத்குரு பாதங்கள் பிடிச்சா நமக்கு கஷ்டங்களே வராதா அப்படின்னா நமக்கு எனக்கு எல்லாமே சந்தோஷமா இருக்குமா, ஆனந்தமா இருக்குமா, இது மாதிரிதான் தோணும் முதல்ல. ஏன்னா எனக்கும் அப்படி தோன்று இருக்கு. அப்படின்னா அவர் பாதங்கள் பிடிச்சா நம்ம கஷ்டங்களை எதுவுமே நடக்காம எல்லாமே போயிடுமா? அப்படி கிடையாது. அது ஒரு என்ன என்னன்னா, அந்த கஷ்டம் கூட கஷ்டமா தெரியாது. ஏன்னா விசுவாசம் அப்படி. இப்ப இவர் கேசவ் நாயக் வந்தாரு, என்ன சொன்னாரு, அவர் அக்கல்கோட்டை சுவாமி மேல வச்சிருக்கிற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை கூட சொல்லக்கூடாது, நம்பிக்கை கூட தளருமா, ஆனா விசுவாசம் என்றது எப்பவும் தடலாம அப்படியே இருக்கும். ஏன்னா இப்ப ட்ரெயின்ல அவருக்கு அவங்க சொன்னாங்க, அவர் பைத்தியக்காரர், நம்பினாரா? இல்ல, என்னோட குரு என்னோட கடவுள் எனக்கு சொன்னாரு, நான் அங்க போவேன், அவள்தான். நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு தேவையில்லை அந்த பேச்சு அப்படின்னு போனாரு. இதுக்கு நடந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம்.
நம்ம சத்சங்கத்துல இருக்கின்ற ஒரு ஃபேமிலி, அவங்க பசங்களுக்கு ஜாப் வந்தது. 3 பேர் இருக்காங்க, ஜாப் வந்தது. இப்ப காய்கறி, இப்ப நம்ம ஸ்ட்ரீட்ல கூட வருவாங்க காய்கறி. இப்ப 3 பேர் இருந்தா எவ்வளவு காய்கறி வாங்குவோம், கொஞ்சம் அதிகமா இருக்கும். 2 பேருக்கும் ஜாப் வந்து பசங்க வேற ஊருக்கு போயிட்டாங்க. அப்ப எப்படி குறைஞ்சிடும் வாங்குறது. அங்க அந்த ஊர்ல அவங்களுக்கு வந்து அந்த காய்கறி விற்கிற அந்த அம்மா கேட்டாங்களா, என்ன நீ காய்கறியே கம்மி பண்ணிட்டேன், ஏன் வாங்குறது இல்லையே அப்படின்னு. அப்ப அந்த அம்மா, இல்ல பசங்களுக்கு ஜாப் வந்துச்சு, வேற ஊருக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, அந்த காய்கறி விற்கிற அவங்க பசங்களுக்கும் ஜாப் வரணும், உங்க பசங்களுக்கு ஜாப் வந்தது இல்ல எங்களுக்கும் வரும், நானும் இன்னும் பாராயணம் பண்றேன், இன்னும் கட்டியா பிடிக்கிறேன், இன்னும் நாமஸ்மரணை பண்றேன், உங்களுக்கு வந்துச்சுன்னு எனக்கே நடக்காது. அது அங்க விசுவாசம். இப்ப இங்க வந்து பொறாமை இல்லை. இங்க இருக்கிற இந்த சத்சங்கத்துல இருக்கிறவங்களுக்கு பொறாமை இருக்காது, விசுவாசம் மட்டும்தான் இருக்கும். உனக்கு நடந்ததா எனக்கும் நடக்கும், ஏன் நடக்காது? அவர் நடத்தி வைப்பாரு. இப்ப ஒருத்தருக்கு செய்யறாருன்னா இன்னொரு செய்யாம இருப்பாரா? அதுல யார்கிட்ட நாம இன்னும் நாமஸ்மரணம் இன்னும் பண்ணணும், பாராயணம் இன்னும் பண்ணணும், பண்ண கண்டிப்பா நமக்கு செய்வாரு என்ற நம்பிக்கை, நம்பிக்கை கிடையாது, விசுவாசம். விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது கேட்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு. இப்ப நமக்கும் ஒரு தைரியம் வருமா வராதா? அப்ப இப்ப அவங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு கஷ்டமா நினைச்சாங்களா? இல்ல. இதுதான் இங்க சொல்றது சத்குரு பக்தர்களுக்கு இனிப்பா இருக்கும்னா அந்த கஷ்டமா தெரியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இன்னும் பாராயணம் பண்ணணும், இன்னும் நாமஸ்மரணம் பண்ணணும், பண்ண பண்ண நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். அந்த விசுவாசம் வர வைக்கிறது தான் இந்த சத்சங்கம். அதுதான் மாஸ்டர் அவர்கள் இங்க சொல்லியிருக்கிறது. அதுக்கப்புறம் ஹரிச்சந்திர பித்தளை அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு அவரோட பையனுக்கு வந்து அவருக்கு ஏதோ ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தது, மயக்கம் வர மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தது. எத்தனை டாக்டர் கிட்ட காட்டினாலும் அவருக்கு சரியாகல. இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொன்னாங்களாம், நீ சாயி போய் பாரு, சாய் பாபாவை பாரு, உனக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணா நல்லது நடக்கும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன உடனே இவரும் போவாரு. போய் பாபாவை தரிசனம் செய்ததுக்கு அப்புறம் பாபா சொல்லுவாரா, உனக்கு இதுக்கு முன்னாடியே நான் 2 ரூபாய் கொடுத்துருக்கேன், இப்ப 3 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவருக்கு புரியாது, என்னடா இது, இப்பதானே நம்ம முதல் டைம்ல ஃபர்ஸ்ட் டைம் வரோம், நம்ம எங்க வாங்கணும் அப்படின்னு நினைப்பாரு. 3 ரூபாய் கொடுக்குறேன், இது நீ பூஜை பண்ணு, வீட்டுல வச்சு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. இவருக்கு புரியாது. சரி ஓகே, வீட்டுக்கு வந்துடுவாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாரு, இது மாதிரி நான் பாபா கிட்ட போனேன், பாபா வந்து இது மாதிரி சொன்னாரு, இதுக்கு முன்னாடியே நான் 2 ரூபாய் உனக்கு கொடுத்துருக்கேன், இப்ப மறுபடியும் 3 ரூபாய் கொடுக்குறேன், இது வந்து போய் பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னார்மா அப்படின்னு அம்மா கிட்ட அவரு ஹரிச்சந்திர பித்தளை சொல்லுவாரு. சொன்ன உடனே அவங்க அம்மா சொல்லுவாங்க, நாம நீ சின்ன வயசுல நாம அக்கல்கோட்டை சுவாமி போய் தரிசனம் பண்ணோம், அப்ப அவர் வந்து 2 ரூபாய் கொடுத்தாரு, இதே மாதிரி 2 ரூபாய் கொடுத்து பூஜை செய்ய சொன்னாரு. உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த 2 ரூபாய் எங்கன்னு தெரியல. இப்ப அந்த அக்கல்கோட்டை சுவாமியே பாபா ரூபத்துல உன்னை அனுகிரகம் பண்ணாரு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. இவங்க என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும்